கர்மவினை பித்ரு தோஷம் நீங்கி சித்தர்கள் அருளும் குலதெய்வம் காக்க, நவக்கிரக சாபம் அகன்று நலமெல்லாம் சேர, வாழ்வினில் செல்வமும் வளமும் என்றும் பொங்க. ஓம் மாதா பிதா குருப்யோ நமஹா. எல்லாத்துக்கும் வணக்கங்கண்ணா. நம்ம சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நாம பார்க்க போற கோயில் ஏதோ சாதாரண கோயில் இல்லைங்க. நம்ம வாழ்க்கையில வர்ற பல பிரச்சனைகளுக்கு, அதாவது மாங்கு மாங்குன்னு உழைச்சாலும் தொழில்ல ஒரு முன்னேற்றமே இல்லாம இருக்கிறது, வீட்ல நிம்மதி இல்லாம எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவா இருக்கிறது, கல்யாணம் தள்ளி போறது, புள்ள பாக்கியம் இல்லாதது, இப்படி பல பிரச்சனைகளுக்கு மூல காரணம் நம்ம முன்னோர்களோட சாபமான பித்ருதோஷமா இருக்கலான்னு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லைங்க. அந்த பித்ரு தோஷத்தை அக்கு வேறா ஆணி வேறா புடுங்கி எறியற ஒரு சூப்பரான கோயில பத்தி தாங்க விலாவாரியா பார்க்க போறோம். இந்த கோயில் திருவாரூர் மாவட்டத்துல இருக்கிற திலதர்ப்பணபுரி. பேரை கேட்ட உடனேயே சிலருக்கு புரிஞ்சிருக்கும். திலம்னா எள்ளு, தர்ப்பணம்னா நம்ம முன்னோர்களுக்கு நாம செய்யற பூஜை, புரினா ஊரு. ஆக மொத்தம் எள்ள வச்சு நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்றதுக்குன்னே உருவான ஒரு புண்ணிய பூமி தாங்க இது. பாத்தீங்களா, அந்த காலத்திலேயே நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு ஊருக்கும் எவ்வளவு அர்த்தத்தோட பேர் வச்சிருக்காங்கன்னு. காசி ராமேஸ்வரத்துக்கு போய் தர்ப்பணம் பண்ற புண்ணியம் இங்க போனாலே முழுசா கிடைக்கும்னு சொல்றாங்கோ. சரி, இந்த ஊருக்கு இப்படி ஒரு பேர் வர காரணம் என்ன தெரியுமுங்களா? அதுக்கு பின்னால ராமாயண காலத்துல நடந்த ஒரு பெரிய கதையே இருக்குதுங்க. நம்ம ராமர் இருக்காரு இல்லைங்க, அவரு தன் தந்தை தசரத சக்கரவர்த்திக்கும் ஜடாயுவுக்கும் பித்ருகாரியம் பண்ண நினைக்கிறாரு. எப்பேற்பட்ட புண்ணிய ஆத்மா அவரு தசரதர். அவருக்கே இந்த நிலைமையான ராமர் ரொம்ப மனவேதனையோட பல புண்ணிய தலங்கள்ல போய் பிண்டம் வைக்கிறாரு. ஆனா பாருங்க, அவர் எங்க போய் பிண்டம் வச்சாலும் அது புழுவா மாறிக்கிட்டே இருக்குது. ராமருக்கே பெரிய சங்கடமாயிருச்சுங்க. என்னடா இது, ஒரு மகனா இருந்து என் அப்பாக்கு செய்ய வேண்டிய கடமைய கூட என்னால சரியா செய்ய முடியலையேன்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்பதாங்க நம்ம ஈசனே மனம் இறங்கி ராமரோட கவலைய போக்குறதுக்காக வழிகாட்டுறாரு. ராமா, நீ கவலைப்படாத, பூலோகத்துல ஒரு இடம் இருக்கு, அங்க போய் நீ பிண்டம் வை, நிச்சயமா உன் முன்னோர்கள் அதை ஏத்துக்குவாங்கன்னு சொல்லி இந்த திலதர்ப்பணபுரிய கை காட்டுறாரு. அவரு சொன்ன மாதிரியே ராமர் இங்க வந்து கோயிலுக்கு பக்கத்துல ஓடுற அரசலாத்துல குளிச்சுட்டு ஈர வேட்டியோட வந்து பிண்டம் வச்சதும் அடடே, ஒரு அற்புதம் நடந்துச்சுங்க. இந்த உலகத்துல வேற எங்கேயுமே நடக்காத ஒரு ஆச்சரியம். அவரு வச்ச பிண்டமெல்லாம் சின்ன சின்ன அழகான சிவலிங்கங்களா மாறிருச்சுங்க. அத பார்த்து பூரிச்சு போன ராமர் மனசு குளிர்ந்து போய் இங்க இருக்கிற சாமிய கும்பிட்டாருங்க. அதனாலதாங்க இங்க இருக்கிற சாமிக்கு பேரு முக்தீஸ்வரன், நம்ம முன்னோர்களுக்கு முக்தி கொடுக்கிற ஈஸ்வரன். இங்க மூலவர் பேரு முக்தீஸ்வரர், அம்மா பேரு ஸ்வர்ணவல்லி. ஆனா கோயிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி வாசல்லையே ஒரு பெரிய ஹைலைட் இருக்குதுங்கண்ணா. அங்க ஆதி விநாயகர்னு ஒரு பிள்ளையார் இருக்காரு. என்ன ஸ்பெஷல்னு கேக்குறீங்களா? நாம பாக்குற பிள்ளையாருக்கெல்லாம் தும்பிக்கை இருக்கும் இல்லைங்க. ஆனா இங்க சிருஷ்டிக்கு முன்னாடி, அதாவது தும்பிக்கை வர்றதுக்கு முன்னாடி இருந்த ஆதி ரூபத்துல மனுஷ முகத்தோட காட்சி தர்றாரு. பாக்குறதுக்கே அவ்வளவு அருமையா சாந்தமா இருக்கும்.
இவரை முதல்ல கும்பிட்டுட்டு நம்ம காரியத்தை ஆரம்பிச்சா தடையே இல்லாம நடக்கும்னு பெரிய நம்பிக்கைங்க. இப்படிப்பட்ட இந்த அபூர்வமான விநாயகரை கும்பிட்டுட்டு உள்ள போனா நாம எதுக்காக வந்தோமோ அந்த முக்கியமான பரிகாரத்தை பண்ணலாமுங்க. சரிங்கன்னா அந்த பரிகாரம் பண்றது எப்படி? நம்மள மாதிரி வேலைக்கு போறவங்களுக்கு, அவசர உலகத்துல ஓடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது எவ்வளவு பெரிய வரம் பாருங்க. நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணணும்னா மத்த கோயில்ல மாதிரி அமாவாசை வரணும், திதி பார்க்கணும், நட்சத்திரம் சேரணும்னு எந்த கட்டுப்பாடும் இங்க கிடையாதுங்க. அதான் இங்க இருக்கிற பெரிய பிளஸ் பாயிண்ட். நம்ம மனசுல எப்ப நம்ம முன்னோர்களை நினைச்சு வருத்தம் வருதோ அப்பவே கிளம்பி போய் உங்க கடமைய செஞ்சுட்டு மனசு நிம்மதியோட வரலாமுங்க. இங்க வந்து நீங்க மனசார உங்க முன்னோர்களை நினைச்சு தர்ப்பணம் பண்ணீங்கன்னா அவங்க ஆசீர்வாதம் அப்படியே கிடைக்குமுங்க. நம்ம வம்சம் நல்லா இருந்தாதாங்க நாம நல்லா இருக்க முடியும். அவங்களோட ஆசீர்வாதம் ஒரு கவசம் மாதிரி நம்மள காக்கும். இங்க வந்து தர்ப்பணம் பண்ணிட்டு போன பல குடும்பங்கள்ல தடைபட்டிருந்த கல்யாணம் கூடி வந்திருக்கு. வருஷ கணக்கா குழந்தை இல்லாம தவிச்சவங்களுக்கு மடியில புள்ளச்செல்வம் கிடைச்சிருக்கு. நம்ம மனசார செய்யற இந்த சின்ன கடமை நம்ம தலைமுறையையே தழைக்க வைக்குமுங்க. இவ்வளவு சிறப்புகள் இருக்கிற இந்த கோயிலுக்கு நாம கண்டிப்பா போகணும்னு தோணுது இல்லைங்க. சரி, கோயிலுக்கு எப்படி போறதுன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சுலபம். மயிலாடுதுறையில இருந்து திருவாரூர் போற ரோட்ல பூந்தோட்டம்னு ஒரு ஊரு வருமுங்க. அங்க இறங்கி ஒரு ஆட்டோ பிடிச்சிங்கன்னா 2 கிலோமீட்டர்ல கோயில் வாசல்ல கொண்டு போய் விட்டுருவாங்க. கும்பகோணம், திருவாரூர்ல இருந்தெல்லாம் நிறைய பஸ் வசதி இருக்குதுங்க. பணம், காசு, சொத்து சுகமெல்லாம் ரெண்டாம் பட்சம் தாங்க. நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம் தான் நிரந்தரமான சொத்து. அதை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு சுலபமான வழி இருக்கும்போது நாம ஏன் அதை தவற விடணும்? அதனால மனசுல பாரத்தோட இருக்கிறவங்க யோசிக்காம ஒரு நாள் கிளம்பி திலதர்ப்பணபுரிக்கு போயிட்டு வாங்கண்ணா. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் பிறக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு அருமையான தகவலோட உங்களை வந்து பாக்குறேங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கங்கண்ணா.